அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமான விஷயம். வேதத்திலே ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். சங்கீதம் ஐம்பதாம் சங்கீதம் வசனம் பதினாலு பதினைந்து வசனத்தை வாசிக்கிறேன். நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனையை செலுத்தி ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொன்னார். அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, ஆபத்து நிறைந்த உலகத்தில் வாழ்கிறோம். என்ன இந்த உலகத்தில் நடக்கும் நமக்கே தெரியாது. இந்த ஆபத்து நிறைந்த உலகத்தில் பல ஆபத்துகள் எதிர்பாராமல் நம்மை பிடித்து விடுகின்றன. இந்த நேரத்திலே அந்த ஆபத்திலிருந்து விடுதலையாவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும், என்னை விடுதலை செய்யும் என்று கூப்பிடுங்கள். ஆண்டவர் செவி கொடுப்பார், உங்களை விடுதலை செய்வார். ஒரே ஒரு காரியம், நீங்கள் அவருக்கு ஸ்தோத்திர பலி செலுத்த வேண்டும், நீங்கள் பொருத்தனை செய்ய வேண்டும். ஆண்டவர் உங்கள் ஆபத்திலே விடுதலை செய்வது மாத்திரமல்ல, உங்கள் ஆசீர்வாதமாய் வைப்பார். யாக்கோப் என்ற மனிதன் தன் வாழ்க்கையிலே ஆபத்து நேரிட்ட பொழுது ஆண்டவர் அவனுக்கு மறுஉத்தரவு கொடுத்தார். அவன் ஜெபத்தை கேட்டார். ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் யாக்கோபு சொல்கிறார், எனக்கு ஆபத்து நேரிட்ட நாளில் என் ஜெபத்திற்கு மறுஉத்தரவு கொடுத்து என்னோடு நடந்த தேவனுக்கு ஒரு பலிபீடம் கட்டுவேன் என்று சொல்லுகின்றார். ஆம், ஆபத்து காலத்தில் நீ கூப்பிடு. நானும் ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவனாக, ஒரு பைத்தியக்காரனாக பூட்டி அறைக்குள்ளே முப்பத்தி எட்டு நாட்கள் கடந்தேன். இரவும் பகலும் கூச்சலிட்டேன், புலம்பினேன். என்னை விடுதலை செய்ய ஒருவருமே இல்லை. சில நிமிட நேரங்கள் சுயாரி வரும். அந்த நேரத்தில் நான் கூப்பிட்டேன், ஆண்டவரே என்னை காப்பாற்றி விடும், என்னை சுகமாக்கி விடும், என் ஜீவன் இருக்கும் வரைக்கும் உமக்காக நான் வேலை செய்வேன் என்று கூச்சலிட்டேன். அந்த கிராமத்தில் இருந்த மக்கள் சொன்னார்கள், எத்தனையோ மக்கள் சாவு வருது ஐயா, இந்த பைத்தியக்காரன் சாவு வர மாட்டேங்க என்றார்கள். ஆனால் இந்த பைத்தியக்காரனை அந்த பூட்டி அறைக்குள்ளே ஆண்டவர் வந்து தொட்டு சுகமாக்கினார். இன்றைக்கு ஆண்டவருக்காக ஒரு வேலை செய்வதற்கு என்னையும் ஆண்டவர் தெரிந்து கொண்டார். அவர் மாத்திரம் என்னை சுகமாக்காமல் போயிருந்தால் என்னைக்கோ எங்கேயோ கல்லறையிலே மரித்து என் எலும்பு கூட என்னை காண முடியாது. உங்களுக்கும் அவர் உதவி செய்வார். நீங்கள் அவரை கூப்பிடுங்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டும். அன்பில் ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபம் பண்ணுகிறேன். அவர் ஆபத்துகள், நெருக்கங்கள், பாடுகள் எல்லாவற்றில் இருந்து அவரை விடுதலையாக்கும் ஆண்டவரே. அவர் உதவி செய்யும், அவரை காப்பாற்றுக, அற்புதங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.